நடராஜபுரம் SNS வெள்ளப்பா, SNS group வெள்ள. ஒருத்தர் மட்டும். ஜெயங்குரு சூர்யா வழங்கும் ஒரு அண்டா. ஸ்ரீரங்கம் தீபு படை சார்பாக SNS group வெள்ளப்பா.
அந்த எக்ஸிட்டை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, சூப்பர் மாடு, அழகு அழகு, அருமையான காளை. காளை வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடு. பழூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜீவா பெரிய சாய் மாடுப்பா. பழூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜீவா பெரிய சாய் மாடு. அண்ணே ஃபேன் இருக்கானே, ஃபேனு இருக்கா? விளையாட மாடு. ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் மாடு. அண்ணே ஸ்பான்சர் மட்டும் பெரிய பரிசு இருக்கு. இது எல்லாமே அண்டா குக்கர். IJK Trichy மாவட்ட தலைவர் CKM Kanagaraj வழங்கும் ஒரு அண்டாப்பா, ஒரு குக்கர். அண்ணா எல்லாமே அண்டா குக்கர் தானே இருக்கு, ரெண்டுல ஒண்ணு தான் கொடுப்பாங்க. கோச்சுக்காதீங்க, எல்லாருமே அண்டா குக்கர் தான் இருக்கு.